ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அப்போ தான் வந்து நாங்கள் அறிவொளி இயக்கத்துக்கு வேலூர் மாவட்டத்தில் முதல் முறையாக அறிமுகமாகறோம். சினிமா பாடல்களே நாங்கள் கேட்டு வளர்ந்த ஆட்கள். குறிப்பாக நாட்டுப்புற பாட்டு, கிராமிய பாட்டு அப்படின்னதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதே ஊரில் இதே வரப்பில் இதே மாதிரி மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு தான் நாங்கள் இருந்தோம் அப்போது. ஆனால் சினிமா பாட்டு தான் தெரியும், கிராமிய பாடல்கள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த அறிவொளி காலங்களில் முதல் முறையாக நாங்கள் வந்து இந்த அறிவொளி இயக்கத்தில் நாங்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ நாங்கள் போகிறோம். போகும்போது நிறைய பாடல்கள், அது ஏகப்பட்ட பாடல்கள் வந்து நாங்கள் அப்போ தான் நாட்டுப்புற பாடல்கள், அது கிராமிய பாடல்கள் நாங்கள் கேட்குறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவிஞர் ரமணன் சொல்லிட்டு அவர் எழுதிய ஒரு பாடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சினிமா பாடல்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வக்கரமான வரிகள், வார்த்தைகள் இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் ஏய் இருக்கும். ஆனால் அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பாடல்கள் இருக்கு இல்லைங்களா, அது எங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை கொடுக்குது. குறிப்பாக அந்தி மலர் பூத்திருக்க அந்த பாட்டு கேட்க கேட்க ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்போ எங்களுக்கு வாலிப வயசு தான். அந்த வயசுல அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அம்மாளோ வீராப்பு அளவட்டம் மாறாப்பு, இப்படி தமிழே நாங்கள் புது விதமாக அந்த வரிகளை வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிகளெல்லாம் இன்னைக்கு நினச்சி பார்த்தா கூட அந்த மாதிரி ஒரு கவிஞர்கள், படைப்பாளிகள், பாடகர்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய அருமை மாப்பிள்ளை ரஜினி வந்து அதுக்கான இசையை அமைக்கிறாரு, அது வாசிப்பார், தவில் வாசிப்பார். அதே மாதிரி வந்து என்னுடைய சக தோழன், மச்சான் எப்படின்னா சொல்லலாம், அந்திக்காற்று பாலு. அந்திக்காற்று பாலுக்கு அந்திக்காற்று பாலுன்னு பேர் வச்சுதான் நான் தான் இருந்தாலும் அந்திக்காற்று பாலு அவரு வந்து பாடுவார். அந்த பாட்டை நீங்கள் இப்போ கேட்டு பாருங்களேன், உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா?
நீங்கள் கேட்ட மாதிரி அடுத்து
பாட்டு வேறுங்க. ஆ ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்கள் மட்டும் கேட்டால் போதுமா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குடும்பத்தோடு எல்லாருமே வந்து கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய பாட்டு இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், எல்லாரும் கேளுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அம்மாலோ வீராப்பு ஆலவட்ட மாறாப்பு, மூணு எட்டு முன்ன வச்சு ரெண்டு எட்டு பின்ன வச்சு, காணையில வண்ண மயில் அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல், அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல். அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அம்மாலோ வீராப்பு ஆலவட்ட மாறாப்பு, மூணு எட்டு முன்ன வச்சு ரெண்டு எட்டு பின்ன வச்சு, காணையில வண்ண மயில் அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல், அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல். அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க. பம்பு செட்டு தலது வெட்டி தன்னை நானே பம்பு செட்டு தலது வெட்டி பாதையில ஏறி நின்னா கண் சிமிட்டி போவதென்ன காலபணி தாங்களடி. பம்பு செட்டு தலது வெட்டி பாதையில ஏறி நின்னா கண் சிமிட்டி போவதென்ன காலபணி தாங்களடி. ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, தேன்கூடே ஒரு சொல்லு திக்கு தசை தெரியலடி, தேன்கூடே ஒரு சொல்லு திக்கு தசை தெரியலடி. அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க. பம்பு செட்டு தலது வெட்டி தன்னை நானே பம்பு செட்டு தலது வெட்டி பாதையில ஏறி நின்னா கண் சிமிட்டி போவதென்ன காலபணி தாங்களடி. ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, தேன்கூடே ஒரு சொல்லு திக்கு திசை தெரியலடி, தேன்கூடே ஒரு சொல்லு திக்கு திசை தெரியலடி. அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க. தத்த கிளி தாவையில தன்ன நானே தத்தக்கிளி தாவையில தரிசல்லா நஞ்சையடி, தத்தக்கிளி தாவையில தரிசல்லா நஞ்சையடி, பட்டு விரல் தொட்டு மோவோம் தொட்டுக்க ஏனோ பஞ்சமடி, பட்டு விரல் தொட்டு மோவோம் தொட்டுக்க ஏனோ பஞ்சமடி. ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, ராத்திரிக்கு லாந்தல் என்ன ராக்காயி கண்ணு பூத்திரியா, தேங்கூடே ஒரு சொல்லு திக்கு தசை தெரியலடி, தேன்கூடே ஒரு சொல்லு திக்கு தசை தெரியலடி. அந்தி மலர் பூத்திருக்க ஆசையுடன் நான் காத்திருக்க, அம்மாலோ வீராப்பு ஆலவட்ட மாறாப்பு, மூணு எட்டு முன்ன வச்சு ரெண்டு எட்டு பின்ன வச்சு, காணையில வண்ண மயில் அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல், அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல், அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல், அவ கண்ணு ரெண்டும் சின்ன வயல்.